வணக்கம் நண்பர்களே. எதிரிகளை வந்து பைத்தியம் பிடித்து எப்படி ஊர் ஊராக சுத்த வைக்கிறது, இந்த முறை வந்து யாருக்கும் தவறான நோக்கத்துக்கு செய்யாதீங்க. ஏன்னா தவறான நோக்கத்துக்கு செய்தால் செய்யும்போது நாம் நல்லா இருப்போம், பிறகு நமக்கே அந்த பாதிப்பு ஏற்படும் அல்லது நம்ம குடும்பத்துக்கு அந்த பாதிப்பு ஏற்படும். யாராக இருந்தாலும் சரி, கெட்டது செய்யாதீங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் யாருக்கும் கெட்டது செய்யாதீங்க, நல்லது செஞ்சு பயனடைங்க. இந்த பூஜை வந்து நான் மேலே கொடுக்கப்பட்டுள்ள அந்த எந்திரத்தை ஒரு செப்பு தகட்டில் வரைந்து சனிக்கிழமை தினம் ராகு கால ராகு நேரத்தில் நீங்கள் இந்த பூஜை செய்யணும். ராகு நேரத்தில் வந்து அந்த எந்திரத்துக்கு வந்து ஐங்காயம் தடவுங்க. பிறகு எதிரியோட காலடி மண், அவனோட அழுக்கு துணி, அது அனைத்தும் வைத்து சுருட்டி ஒரு ஊமத்தங்காயில் வைங்க. வைத்த பிறகு நீங்கள் மேற்கு முகம் அல்லது தெற்கு முகமாக அமர்ந்து ஓம் ரீம் ஹங் க்ளீம் ஹுன் மந்தானந்தா பைரவா சர்வ சத்ரு நாசா குரு குரு சுவாகா இந்த மந்திரத்தை வந்து ஆயிரத்தி எட்டு உரு நீங்கள் ஜெபித்து அந்த ஊமத்தாங்காயை உங்களுடைய எல்லையில் இருக்கிற சுடுகாட்டில் கொண்டு போய் நீங்கள் புதைச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுடைய எதிரி வந்து பைத்தியம் பிடித்து ஊர் ஊராக சுற்றுவான். ஆனால் இது யாரும் தவறான நோக்கத்துக்கு செய்யாதீங்க, நல்ல கருத்து செய்யுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாச்சும் டவுட்னா ஃபோன் பண்ணி கேளுங்க, கண்டிப்பாக சொல்கிறேன். நன்றிங்க.